Hi friends, welcome to Made with Love. ரொம்பவே டேஸ்டான மீன் ரோஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மீன் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு மசாலா நம்ம வீட்டில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணி ரொம்ப சாஃப்டாக ரொம்ப கம கமன் மணக்கிற அளவுக்கு எப்படி மசாலா பண்ணலாம்னு பார்க்கலாங்க. இந்த ரோஸ்ட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பர். இது வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நம்மளுக்கு தவா fish மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து வருங்க. இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணி பார்க்கலாம். நம்ம கடைகளில் வாங்குற பொடி போடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம வீட்டிலேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோ.
மசாலா செய்கிறதுக்கு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரை ஸ்பூ ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி. இந்த பெருஞ்சீரக பொடி நல்லா வாசம் கொடுக்கும். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு அல்லது அரிசி மாவு எதுனாலும் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை நல்லா அதில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சி விட்டுறலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி ஆயிட வேண்டாம். கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரியே பிணைஞ்சிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம மீன் துண்டுகளை தடவிடலாம். இது பாறை மீனுங்க. நீங்கள் எந்த மீனாக இருந்தாலுமே இந்த மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முழு மீனாக இருந்தாலும் நம்ம அதை நல்லா ஸ்லைஸ் மாதிரி கீரல் மாதிரி போடுவாங்க. அந்த மாதிரி போட்டுட்டு அந்த ஸ்லைஸ்க்குள்ளெல்லாம் இந்த மசாலாவை நல்லா தடவி விட்டுட்டோன்னா ரொம்பவே சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் இப்போ எல்லா மீன்லையும் தடவி விட்டுட்டேன். இது ஒரு ஒன் ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் அளவுக்காவது நம்மளுக்கு ஊறணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு மசாலா நல்லா மீனுக்குள்ளே இறங்கி இருக்கும், உப்பும் இறங்கி இருக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வாசமாக இருக்கும். இந்த மாதிரி அடியில் பிடிக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஒட்டலை லைட்டாக இதானோன்னு நான் திருப்பி விட்டுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலே வச்சு வேக வச்சோன்னா நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். மீன் எப்பயுமே பொரிக்கும் போது நம்ம ரொம்ப ரோஸ்ட்டாக விட்டுற வேண்டாம், நல்லா இருக்காது, உள்ளே ஹார்டான மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா மிதமாக இருக்கும்போது எடுத்துருங்க. அவ்வளோதான், சூப்பரான மீன் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி மசாலா உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Made with Love சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.